அட என்னப்பா இது, அடுத்து நாற்பதாயிரத்துக்குலாம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கிடைக்க போதாமே. ஆமாங்க, இப்படிதான் ஓலா நிறுவனம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து விட்டுருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு புது மாடல்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மாடலை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன மாடல் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ola gig அப்படின்ற ஒரு மாடலையும் ola S one Z அப்படின்ற ஒரு மாடலையும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல ஒவ்வொரு மாடல்லையும் ரெண்டு வேரியண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல ஒவ்வொரு ஸ்கூட்டரும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம டீட்டெயிலா வந்து பார்க்கலாம். இப்போ ola gig எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த வண்டியில ஒரே ஒருத்தர் தாங்க உட்காந்துட்டு போக முடியும். பின்னாடிலாம் யாரும் உட்காந்துட்டு போக முடியாது. ஏன்னா இந்த ola gig மாடலை யாருக்காண்டி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க டெலிவரி பாய்ஸ்க்காண்டி, டெலிவரி பர்பஸ்க்கு யூஸ் பண்றதுக்காண்டி தான் இந்த வண்டியை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதனால இந்த வண்டியில ஒரே ஒருத்தர் தான் உட்காந்துட்டு போக முடியும். பின்னாடியும் முன்னாடியும் லக்கேஜ் வைக்கிறதுக்காண்டி நிறைய ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் தாங்க. ஆனா இந்த வண்டியோட ஸ்பீடு வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வந்து போகும். அதுக்கு மேல வந்து இந்த வண்டியோட ஸ்பீடு வந்து இருக்காது. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், அப்ப இது ஸ்கூட்டர் இல்லப்பா, இது ஒரு சைக்கிள் அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதோட ஸ்பீடெல்லாம் வந்து பார்க்கும்போது இது ஒரு சைக்கிள் மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனா இதோட ரேஞ்ச் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தடவை இந்த ஸ்கூட்டர் நீங்க சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா நூத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஜம்முன்னு போயிட்டே இருக்கலாம். அதனால இந்த ஸ்கூட்டர் யாருக்கு ஆப்டா இருக்கும் அப்படின்னா, நான் சிட்டிக்குள்ள கொஞ்சம் தூரம் தான்ப்பா வண்டி ஓட்டுவேன், டெலிவரி பர்பஸ்க்காண்டி எனக்கு வண்டி வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வண்டி ரொம்பவே ஆப்டா வந்து இருக்குங்க. இதே மாடல்ல ஓலா ola gig plus அப்படின்ற ஒரு வேரியன்ட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த வேரியண்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்த வண்டியில ரெண்டு பேட்டரிஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பேட்டரிஸுமே போர்ட்டபிள் பேட்டரிஸா வந்து இருக்கு. இந்த ரெண்டு பேட்டரிஸையுமே போட்டு நீங்க இந்த வண்டியை வந்து எடுத்து போனீங்க அப்படின்னா இந்த வண்டியோட ரேஞ்ச் வந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் வந்து இருக்கும். அதே சமயத்துல ஒரே ஒரு பேட்டரி தான் யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த வண்டியோட ரேஞ்ச் வந்து எண்பத்தோரு கிலோமீட்டர் வந்து இருக்குங்க. அதெல்லாம் இருக்கட்டும்பா, இந்த வண்டியோட ஸ்பீடை சொல்லுங்க. போன வேரியன்ட் மாதிரி கம்மியான ஸ்பீடா இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இந்த வண்டியோட ஸ்பீடு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு. அதனால இந்த வண்டியும் டெலிவரி பாய்ஸ்க்கு ரொம்ப ஆப்டா வந்து இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸும் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் வந்து வருது. அதனால என்னோட வண்டியை நான் டெலிவரி பர்பஸ்க்காண்டி தான் வந்து யூஸ் பண்றேன், எனக்கு இதுக்கு தான் வண்டி வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க இந்த வேரியண்ட்டை தாராளமா வந்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த ஒரு ப்ரைஸுக்கு இந்த பேட்டரி ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பரா வந்து இருக்கும். இப்ப அடுத்து ஓலா நிறுவனம் வந்து ola S one Z அப்படின்ற இன்னொரு மாடலை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த மாடல் வந்து முழுக்க முழுக்க இண்டிவிஜுவல் யூஸ்க்காண்டி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த வண்டியில ஒருத்தர் தான் உட்காந்துட்டு போக முடியும், இது டெலிவரிக்காண்டி தான் யூஸ் பண்ண முடியும் அப்படிலாம் வந்து இல்ல. இந்த வண்டியில ரெண்டு பேர் உட்காந்துட்டு வந்து போய்க்கலாம். இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டியும் போர்ட்டபிள் பேட்டரி தாங்க. ஏன்னா இந்த வண்டியில ரெண்டு பேட்டரியை போட்டு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேட்டரியுமே அட் அ டைம் யூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வண்டியோட ரேஞ்சு நூத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் வந்து இருக்கும். அதே சமயத்துல ஒரே ஒரு பேட்டரி யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த வண்டியோட ரேஞ்ச் வந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து இருக்குங்க. இதெல்லாம் இருக்கட்டுப்பா, இந்த வண்டியோட ஸ்பீடு எவ்வளோன்னு சொல்றீங்க, அதை தானே வந்து கேட்குறீங்க. இந்த வண்டியோட ஸ்பீடு எவ்வளோ இருக்கு அப்படின்னா எழுபது கிலோமீட்டர் வந்து இருக்குங்க. இந்த வண்டியோட ரேட் வந்து அறுபதாயிரம் ரூபாய். நீங்க வந்து இண்டிவிஜுவல் பர்பஸுக்காண்டி ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வந்து தேடுறீங்க, அதே சமயத்துல ரேஞ்சும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இந்த வண்டியை வந்து சூஸ் பண்ணலாம். அடுத்து இதே மாடல்ல Ola S one Z plus அப்படின்ற ஒரு வேரியண்ட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் முன்னாடி சொன்ன வேரியண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, அதுல இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த வண்டியிலே வந்திருக்குங்க. ஆனா இதுல என்னன்னா, இது இண்டிவிஜுவல் பர்பஸ்க்காண்டி மட்டும் யூஸ் பண்ணாம இதை டெலிவரி பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்ணிக்கலாம். டெலிவரி பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்றதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுதாங்க இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். மற்றபடி முன்னாடி சொன்ன வேரியண்ட்ல இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இந்த வண்டியிலே வந்திருக்கு. இந்த வண்டியோட ரேட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா, இந்த வண்டியோட ரேட் வந்து அறுபத்தஞ்சாயிரங்க. இப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்கிற இந்த ஓலா ஸ்கூட்டர்ஸ்ல அப்படி என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பேட்டரி ஃபெசிலிட்டிஸ் தாங்க. ஏன்னா என்னதான் எல்லாரும் நிறைய பேர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸை வந்து ஓட்டினாலும் அதுல இருக்கிற பெரிய பஞ்சாயத்து இந்த சார்ஜ் போடுறதுதான். சார்ஜ் போடுறதுக்கு தனி இடத்த தேடிக்கிட்டே இருக்கணும். அப்படியே சார்ஜ் போட்டாலும் அது ஃபுல் சார்ஜ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வண்டியை எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கும். ஆனா இந்த மாதிரி போர்ட்டபிள் பேட்டரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறனால இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. நமக்கு ரெண்டு பேட்டரிஸ் வந்து கொடுக்குறாங்க. நம்ம லாங்கா போகணும் அப்படின்ற பட்சத்துல ரெண்டு பேட்டரிஸையுமே போட்டு நம்ம வந்து வண்டி ஓட்டிக்கலாம். இல்லை எமர்ஜென்சியா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம ஒரு பேட்டரியை மட்டும் போட்டுட்டு வண்டியை வந்து ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பேட்டரிக்கு வந்து நம்ம சார்ஜ் வச்சுட்டு ரெண்டையும் மாத்தி மாத்தி இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஸ்வைப் பண்ணி யூஸ் பண்ணும்போது நம்ம சார்ஜ் போடுறதுக்காண்டி வெயிட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. ஈஸியா நம்ம எங்க போகணுமோ எடுத்து போட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ்ல பெரிய பஞ்சாயத்தா வந்து இருந்துச்சு. ஆனா இந்த சார்ஜிங் பஞ்சாயத்தை தீக்குற மாதிரி இப்ப இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் வந்து இருக்கு. ஆனா என்னதான் ஓலா வந்து புது புது மாடல்ஸ் அனௌன்ஸ் பண்ணாலும் கொஞ்சம் சர்வீஸை இம்ப்ரூவ் பண்ணணுங்க. இல்லைன்னா ரொம்ப மோசமா போயிடும். ஏன்னா இப்பெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஓலா மேல வந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்ன ஆச்சு அப்படின்னா, ஒருத்தர் வந்து புதுசா ஓலா ஸ்கூட்டர் வந்து வாங்கியிருக்காரு. வாங்கி ஒரு மாசம் தான் வந்து ஆயிருக்கு. அதுக்கப்புறமே அந்த வண்டியில வந்து நிறைய கோளாறு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதனால போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு எவ்வளவோ நிறைய காசை கட்ட சொல்லியிருக்காங்க. அறுபதாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு காசை கட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, கடுப்புல அந்த ஒரு ஓலா ஸ்கூட்டரை குட்டியானையில எடுத்துட்டு போய் ஓலா ஷோரூம் முன்னாடியே நின்று சுத்தியலால வந்து அடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு கடுப்பை வந்து வெளிப்படுத்திருக்காரு. இது மாதிரி சர்வீஸ்ல ஓலா ரொம்ப சொதப்புறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏத்துக்கிட்டு கொஞ்சம் சர்வீஸ்லயும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் ஓலானால வந்து நல்லா சைன் பண்ண முடியும். இல்லைன்னா நிறைய பேர் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அப்புறம் ஓலா ஸ்கூட்டர்ஸை வாங்குறத புறக்கணிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.